ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பட்டு எங்களுடைய வீட்டு பூனை வந்து எனக்கு கடிச்சு வச்சிருச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய் நம்ம உடனடியாக தடுப்பூசி போடணும். ஏன்னா அந்த காலம் மாரி வந்து நாய்க்கு தான் வந்து அந்த வைரஸ் இருக்கும், ரேபிஸ் வைரஸ்ஸு, பூனைக்கு கிடையாது அப்படிலாம் இப்போ வந்து அலட்சியமாக இருக்க முடியாது. ஏன்னா பூனை கடித்து அந்த ரேபிஸ் வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் நாம் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூனைக்கடியாகட்டும், நாய்க்கடியாகட்டும், பாம்பு, தேள், பூரான், எந்த ஒரு பூச்சிக்கடிக்காக இருந்தாலும் நம்ம சிறிய நங்கையை வந்து நம்ம வந்து பறித்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல பச்சிலே நம்ம வந்து சாப்பிட்டுக்கோங்க. அந்த கசப்பு, கொடிய கசப்பு பிளட்டில் வந்து பரவக்கூடிய அந்த வைரஸை உடனடியாக அழிச்சிடும். ஓகேங்களா? அதை பெருக்கமாக விடாது. இதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் கடைப்பிடிச்சாங்க. அது கூட வந்து கொஞ்சம் ஒரு சில பத்தியங்கள் இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிடாம, புளிப்பு சாப்பிடாம, அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்காமல் நம்ம வந்து அந்த வைத்தியத்தை கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி இது பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? இது வந்து அனைவருக்கும் பின்னாடி பிரச்சனை அமைஞ்சிடும். அதனால் யாராக இருந்தாலும் அருகாமையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு, அரசு மருத்துவமனைக்கு போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடுப்பூசி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பூனை கடிக்காக போய் தடுப்பூசி போடுறேன்னா கிடையாது. இப்போ இதுமாரி 2-3 டைம் கடிச்சிருக்குது. நம்ம ஒவ்வொரு டைமும் பச்சிலை வைத்தியம், அந்த கடிச்ச இடத்துக்கு ஒரு தலை இருக்குது, அதை வந்து பறித்து அது மேலே வந்து நம்ம இந்த சாறு பிழிஞ்சு விட்டுருவோங்க. இது அந்த புண்ணை வந்து குயிக்காக ஆற்றும், மேல் ரீதி அந்த வைரஸ் தொற்றை வந்து நீக்கும். ஓகேங்களா? ஆனால் உள்ளுக்கு கம்பல்சரி சிறிய நங்கை நம்ம எடுத்துக்கணும். சிறிய நங்கை இப்போ எங்கள் சைடு வந்து இல்லை. அதனால் பொடி வந்து நான் எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து இந்த பாம்பு, பூச்சி, தேள் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்குது அதிகமாக. என்னாச்சு, நம்ம காட்டு வழி செய்யும் போது சீண்டிருச்சுன்னா நம்ம ஃபஸ்ட் எய்டாக பயன்படுத்துறது. ஓகேங்களா? உயிரை கொல்லக்கூடிய கொடிய விஷம் கொண்ட பாம்பு வகைகள்லாம் இருக்குது. கட்டூரியன், நல்ல பாம்பு, இதெல்லாம் கொடிய விஷம். ஓகேங்களா? அதுமாரி இருக்கிறதுக்கெலாம் இதை வந்து நம்ம ஃபஸ்ட் எய்டாக எடுத்துக்கிட்டு அப்பயும் அரசு மருத்துவமனைக்கு போயிடணும். இந்த பூச்சிக்கடி, பூரான் கடி, இந்த பூனைக்கடி இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு விஷத்தன்மை கிடையாது. இருந்தாலும் இதுலேயும் ராபிஸ் வைரஸ் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தை விட்டு முழுமையாக வெளியேறி நம்ம வந்து சித்த மருத்துவத்தை பயணிக்கிறோங்க. இதுக்குமே போகணும் தான். ஆனால் நான் வந்து எப்படின்னா ஃபஸ்ட் எய்டாக வந்து என்ன பண்ணுறேன்னா, நம்ம வந்து இந்த பச்சிலை வைத்தியம் எடுத்துக்கிட்டு சிறிய பொடி இப்போ சாப்பிட்டேன், சாப்பிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டேன். இது வந்து ஒரு 3 தினம் கடைப்பிடிச்சாவே இந்த வைரஸ் பாக்டீரியா இந்த தொற்று இதெல்லாமே முழுமையாக கடைப்பிடிச்சிடும். இது அனைத்து பேர்த்துக்கும் பொருந்தாது. தெளிவாக சொல்லிக்கிறேங்க. மருத்துவத்தில் நீங்கள் வந்து தவறுகள் செய்யக்கூடாது. நான் முழுக்க முழுக்க கிராமத்தில் இருக்கிறேன். சித்தா வந்து எனக்கு பழக்கப்பட்டது, அதுக்கான கடும் பத்தியும் இருப்பேன். அதனால் நான் ஆங்கில மருத்துவம் போகல. ஆங்கில மருத்துவம் போகாததுக்கு காரணம், நம்ம தடுப்பூசிகளோ ஆங்கில மருந்துகளோ எடுத்தால் எனக்கு வெண்புள்ளிங்கிறது பரவ ஆரம்பிக்குது. சித்தாவிலேயே நம்ம ட்ராவல் ஆகும்போது இப்போ ஒரு ஆங்கில மருத்துவத்தை உள்ளுக்கு கொடுக்கும்போது அது எலியும் புனையாக அடிச்சுக்கிட்டு ஹார்மோன் சேஞ்ச் ஆகி இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். ஓகேங்களா? கையில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒயிட் பேச்சஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். அதனால் நம்ம வந்து பார்த்து பக்குவமாக நம்ம வந்து பயணிக்கிறோங்க. கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுமாரி விடயத்தில் கொஞ்சம் அலட்சியம் காமிக்காமல் நீங்கள் ஆஸ்பத்திரி போய் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஃபஸ்ட் எய்ட் எடுத்துக்கோங்க, தடுப்பூசி போட்டுக்குங்க.
மற்றபடி நான் எதை எடுக்கிறேன்னு இது என்னோடய ஓன் ரிஸ்க்கு. நான் அந்த அளவுக்கு எபோட்டாக இதை வந்து பார்த்து பக்குவமாக கொஞ்சம் உணவுகள்லாம் தவிர்த்து வச்சுக்கிட்டு பத்தியத்தோடு நம்ம இந்த பச்சிலை வைத்தியத்தை வந்து பயன்படுத்துவோங்க. அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் இன்னும் கிராமப்புறத்தில் வந்து இதுமாரி வந்து பச்சிலை வைத்தியத்தை வந்து இன்னும் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு இது பொருந்தாது. ஏன்னாலாம் தடுப்பூசி, ஜலதோஷத்துக்கு காய்ச்சல், ஆங்கில மருந்து அது இதுன்னு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இப்போ எல்லாம் ஹைபிரிட் உணவு, கலப்படமான உணவுகள், துரிதிய உணவுகள், பதப்படுத்தின பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், இதனால் சாப்பிட்றதுனால சிறு பிள்ளைகளுக்கு வந்து இது கொஞ்சம் கூட சூட் ஆகாது. ஓகேங்களா? வேணுமா ஒரு மன நம்பிக்கைக்காக ஓகே இது விஷம் வந்து ஏறாது, நம்ம அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரத்தை நம்ம டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக, ரொம்ப வெகு தூரத்தில் இருக்கிறாங்க, இங்கேருந்து மருத்துவமனை ரொம்ப தூரம் அப்படின்னா நீங்கள் இதுமாரி பயன்படுத்திக்கலாம். முதல்ல ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்தில் எங்கே இருக்குது அங்கே போய் தடுப்பூசி போட்டுட்டு தான் நம்ம மெயின் ஜிஹெச்சுக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஓகேங்களா? நம்ம டேரெக்டாக இங்கேருந்து பெரிய ஆஸ்பத்திரி போகணும்னு சொல்லி நம்ம கிளம்புறதுங்கிறது அது வந்து மயக்கம், நமக்கு வந்து அந்த நெறி விஷத்தோடைய காற்று நெறி நம்ம மூளையை போய் பாதிக்கும் போது நமக்கு மயக்கம் வரும். இதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது பேராபத்தாயிரும். அதனால் ஆம்புலன்ஸ், ஓகேங்களா, அவசர ஊர்தியை வந்து பயன்படுத்தணும். அதுக்கு தான் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போயிட்டிங்கன்னா வண்டி வாகனத்தில் போகாமல் அவசர வானிலை ஊர்தியை வர வச்சு தடுப்பூசி போட்டு உங்களை பெரிய ஆஸ்பத்திரி அனுப்பி விட்ருவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கரெக்டான ஒரு மருத்துவ முறை. அதை தெளிவாக புரிஞ்சுக்க. அதேமாரி இந்த விஷப்பூச்சி கடிச்ச இடத்துல பிளேடை வச்சு கிழிக்கிறது, வாயை வச்சு உறிஞ்சுறது, இதுவுமே மூட நம்பிக்கைலாம் பண்ணாதீங்க. அதீத ரத்தப்போக்குனால உயிரிழப்புக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிரும். நீங்கள் அந்த இடத்துல ஒரு டைட்டான ஒரு கவர் போட்டு கட்டுறதே தவறு தான். ஏன்னா ஒரே இடத்துல ரத்த ஓட்டம் வந்து அந்த விஷத்தன்மை கொண்ட ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்த வந்து அழுக வச்சிரும். மறுபடியும் அந்த கை கால் உறுப்புகளையும் வெட்டி நீக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக வேணுமா கட்டுங்க. இல்லை அப்படின்னா பதட்டம் இன்றி நீங்கள் இதுமாரி ஒன்று சிறியனங்க இருந்தால் சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வெத்தலையில் 2 மிளகு வச்சு மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக பயணிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான ஒரு மருத்துவ முறை. இதை தான் நீங்கள் வந்து பின்பற்றணும். இதுக்கு தான் நம்மளுடைய venpulli விழிப்புணர்வு சேவை மையம் மற்றும் விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன்ஸ் நம்ம வந்து கரெக்டாக உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நான் venpulli இருக்கிறதுனால தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் தடுப்பூசி போடாமல் வீட்டு வைத்திய முறை சித்தாவை சார்ந்து நம்ம பயணிக்கிறேங்க. இந்த சிறியனங்கிறத பிளட்டை பியூரி பண்ணும். இதுதான் இதோடைய வேலை. ஓகேங்களா? அதை தாண்டி இது கொஞ்சம் கஷ்டம், கடினமாக இருக்கும், கசப்பாக. அதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்காமல் சாப்பிட்டா உடம்பு ஒவ்வாமையாக வாமிட் எடுத்துட்டாங்கன்னா அது வேலை செய்யாது. அதனால் ஆஸ்பத்திரி நோக்கி நம்ம போக சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதை எடுக்கிறேன்னா இது வந்து ட்ரைனிங் ஆகிட்டேன். இந்த vitiligoக்காக, venpulli சருமத்தோல் பாதிப்புக்காக நாம் வந்து அதீத கொடி கசப்புகள்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோங்க. அதனால் இப்போ வந்து இதை ஏற்றுக்கிச்சு நான் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கை யாரும் எடுக்க வேண்டாம். இது நம்ம சித்த மருத்துவங்கள் வீரியமானது, நல்லா வேலை செஞ்சதுனாலும் இன்னைய காலத்துக்கு அது சூட் ஆகலைங்கிறனால பழக்கப்பட்டு எடுக்கணும். இல்லைன்னா பழக்கப்படுத்தணும் அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் டைம் பிடிக்கும். முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்குள்ளார போனால் மட்டும்தான் ஒரு தெளிவான ஒரு புரிதல் வரும். எதுக்காக இருந்தாலும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு போகாமல் ஒரு அவசர நிலைக்கு மட்டும் ஆஸ்பத்திரி ஓடணும், ஆங்கில மருத்துவத்தை ஓடணும். இல்லைன்னா வீட்டு வைத்திய முறை, நம்ம தாத்தா பாட்டி வைத்திய முறையை நீங்கள் பயன்படுத்தணுங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.